அன்பானவர்களே, my dear beautiful peoples, childrens, viewers, வாலிப பெண்களே, இளைஞர்களே, தாத்தா வந்து எப்போ பார்த்தாலும் சாபம் விட்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. சாபம் நான் விடலாம், என் வயது அந்த மாதிரி. நான் சாபம் விட்டால் கண்டிப்பாக வளர்ந்தவரிடம் சாபம் வாங்காதேன்னு சொல்லுவாங்க. எப்படி? வளர்ந்தவர்களிடம். சின்ன பசங்க சாபம்லாம் ஒரு மயிருக்கு பிடுங்க. சி ஒரு கடவுள்கிட்ட நீ போகிற, தேங்காவை ஒடிக்கிற, ஊதுவத்தி ஒடிக்கிற, தேங்காயை அந்த சாமிக்கு அந்த உடைக்க சொன்னால் வழியில் போகிற வந்தாலும் போட்டு ஒடிக்கிற. நீ இப்படி பண்ணும்போது இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் அழியணும், இப்போ ரோட்டில் நான் போகும்போது எவ தாலியையாவது அறுத்து அந்த தாலியை எடுத்துகிட்டு போய் என் பொண்டாட்டிக்கிட்ட குத்தாதான் ராத்திரி வந்து அவள் பக்கத்தில் என்னை படுக்க விடுவான்ற அல்ப கேரக்டர் நீ. ரெண்டு கோடி பேரா ரெண்டு கோடி பேர் என்னமோ வாக்கு வாங்கியாமே இந்த திமுகவுக்கு. இந்த திமுக திருட்டு பசங்க. ஸோ இந்த திமுக திருட்டு பசங்களுக்காக நம்ம தலைவர் இதோ இந்த புஸ்தகத்தில் ஒரு விஷயம் இருக்குது. நம்ம தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் வந்து அந்த காலத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எம்ஜிஆர் எச்சரித்தது சரிதான். இதோ இங்கே இருக்குது, அது என்னான்னு பார்ப்போம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவி ராமநாதபுரத்தில், அப்புறம் பட்டியல் இனத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கு நேர்ந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை, அப்புறம் சென்னை வில்லிவாக்கத்தில் பத்து வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல், அப்புறம் ஓசூரில் எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை என ஊடகங்களில் வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றன என அங்கலாய்த்து உள்ளார் அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி. சரி, கூடவே பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள தற்காப்புக்காக ஸ்ப்ரே, எமர்ஜென்சி அலாரம் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஐடியா வேறு கொடுத்து உள்ளார். பழனிசாமியின் இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா என்றால் நிச்சயம் ஆகாது. தனி மனிதன் என்றால் இந்த ஐடியா உபயோகம் ஆகும். கட்டாயமாக கூட்டமாக ஒருவரிடம் அவை வேலைக்காகுமா? ஏப்பா ரெண்டு கோடி பேராம்பா வந்தோண்டா இந்த பிச்சைக்கார பசங்க எச்ச பசங்க இரநூறுவா ஊப்பிங்க. அந்த கழுவிங்களுக்கு ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிழவிங்களை வேறு கூட்டு போய் நடு ரோட்டில் விட்டு போயிடுறான். அந்த கழுவி எந்த கழுவி எதுக்கு கழுவி வந்தேன்னா ஏன் வந்தேன்னு தெரியல, எதுக்கு வந்தேன்னு தெரியல. இந்த கர்மம் பிடிச்ச கழுவிங்க சாவர வயசில் இந்த கர்மம் பிடிச்சவங்ககிட்ட இரநூறுவா வாங்கி வரேன்னு சொல்லிட்டு ரோட்டில் சாகுது கர்மம், பப்ளிக் டிஸ்டர்பன்ஸு. சரி, கழகத்தினரின் குணம் அறிந்து தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே அதிமுக தொண்டர்களிடம் உங்களை பாதுகாத்து கொள்ள ஆளுக்கு ஒரு கத்தியை கையில் வைத்துக் கொள்ளுங்கள் என ஆலோசனை கூறினார் எம்ஜிஆர். கத்தி செய்யும் காரியத்தை பெப்பர் ஸ்ப்ரே செய்து விடுமா? என்ன செய்யாது. சரி, அதிமுக தொண்டர்களுக்கு எம்ஜிஆர் கொடுத்த அறிவுரையை தற்போது வெளியிடங்களுக்கு செல்லும் பெண்கள் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கும் பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு உள்ளது. ஓகேவா? ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினமலர் நாளிதழில் இது உங்கள் இடம் என்ற பகுதியில் இது வந்து இந்த செய்தி வந்திருக்குது. நானும் வந்து இதான் சொல்லுவோம், கன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் கத்தி, இப்போ நார்த் இந்தியாவில் வீட்டுக்கு வீடு கன்று வச்சுன்னு இருக்கலாம். அமெரிக்காவில் கன்று வச்சுக்கிறது வந்து சட்டப்பூர்வம். ஆனால் அதை பேப்பர் வேணும் வச்சுக்கோ, இங்கே நீ இல்லைன்னா செத்து போயிடுவேன். இங்கே இல்லைன்னா செத்து போயிடுவேன் தங்கம். இங்கே வந்து பயங்கரமான சூழ்நிலை போயினுக்குது. ஏப்பா ரெண்டு கோடி பேராம்பா வாக்கு வங்கி, ரெண்டு கோடி பேரா அவங்கள்ட்ட போய் கேட்குறான். வீடு வீடாக போய் திமுக திமுக கட்சிக்காரன், மயிர்காரன், எச்சக்காரன் எல்லாம் அதிமுகவில் இருந்தால் இங்கே வந்தான். இப்போ இங்கேருந்து எங்கே போக போகிறான்னு அது இப்போ போக போக தான் தெரியும். என் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்றும் கிட்ட தானே. இந்த புறம்போக்குங்க எச்சங்க காலங்காலமாக இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே திருட்டு கமநாட்டிங்க. இவனுங்களால் அந்த குழந்தைங்க, அவன் பெக்கிற குழந்தைங்களாம் நடு ரோட்டில் ஆக்சிடென்ட்ல சாகுது. நடு ரோட்டில் ஆக்சிடென்ட்ல சாகுதுப்பா. இந்த திருட்டு நாதாரிங்க பண்ணுற வேலையினால அப்பா அம்மா பண்ண பாவம் பிள்ளைகளை போய் சேரும். இந்த கர்மம் கூட அவனுங்களுக்கு தெரியாத. ஏனமோ பத்து திருக்குறளை தெரிஞ்சு வச்சுக்கிறானுங்க. பத்து மேடையிலேயே அந்த அந்த திருப்பி திருப்பி வாந்தி எடுத்தா என்ன ஆகும்? மேலே தானே குத்தும். இதே மாதிரி திருப்பி திருப்பி அந்த தி பத்து திருக்குறளையே திருப்பி திருப்பி ஏய் அசிங்கமாக இருக்குது. மும்மொழியா மும்மொழி. ஆ பாரதியார் கூட ஆறு மொழி பேசினாரியா. பாரதியாரில் ஆறு மொழி அவருக்கு பேச தெரியும். ஏ மொழி நூறு மொழிகள் கற்றுக்கொள்ளுங்கள். மொழி வந்தால் it's a it's a bloody knowledge, அவ்வளோதான். புரியுதா? சாரி, அது ஒரு வழிகாட்டி நாலேஜ் கிடையாது. சாரி, நான் தப்பாக சொல்லிட்டேன். எந்த மொழியை வந்து உனக்கு அறிவு? எந்த மொழியுமே அறியக்கூடாது. இன்னொன்று, சட்டத்தில் என்னது சட்டத்தில், ஆமாம், முக்கியமாக எட்டாவது வரைக்கும் தாய்மொழியில் படிக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்குது. எத்தனை பேர் அங்கே தாய்மொழியில் படிக்கிறான்? சட்டம் சொல்லுதியா, எட்டாவது வரை ஆமாம் தாய்மொழியில், முதல் மொழி எதுவோ அதுதான் தாய்மொழியில் அவசியம் எட்டாவது வரை படிக்க வேண்டும் இருக்குது. சொல்லு பார்க்கலாம். யாராச்சும் எங்கள் அப்பா பேசுவார்யா பன்னெண்டு பாஷை. எங்கள் அப்பா பன்னெண்டு பாஷை பேசுவார், எழுதுவார். அவர் இறந்து போயிட்டார், தொண்ணூற்றி நாலுல இறந்து போயிட்டார். அவரை விட என் அப்பா மாதிரிலாம் வர முடியுமா? இன்னும் அப்பான்னு கூப்பிடணுமா? ஏண்டா அறிவு இருக்காடா டேய்? ஏடா ஈனப்பிரிகளே, மானம் சூடு சொரண கிரண எல்லாம் அந்து போன நாதாரி மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, உங்களை தாண்டா சொல்கிறேன். அப்பான்னு கூப்பிட சொல்கிறாரே, அப்போ உங்கள் அம்மா யாருடா? பெருமை அடையிறாம சி. என் ஜென்மத்துலலாம் நான் எவனையும் அப்பான்லாம் சொல்ல மாட்டேன். கர்மம் என்ன அசிங்கமான இனம் இது. புரியும் அப்படியே காலம் தோன்றதுக்கு முன்னாலேயே வந்தான் நான் கர்மம் பிடிச்சவன், அழகு பிடிச்சவன். காலம் அப்போ அந்த காலத்திலேயே இவ்வளோ கேவலமான ஒரு நாடா தமிழை. ஏன்னா கும்மிடி புடியை தாண்டின உன்னை செருப்பாலே அடிச்சு கொண்டுடுவானுங்க உன்னை. அமெரிக்கா மாதிரி நாட்டிலேயே தொட்டி விட்டுனுக்குறான் பாத்தியா? ஓ மும் ஏய் நூறு மொழி கற்றுக்கோடா. புழைக்கிறவன், நல்ல அறிவு உள்ளவன், நல்ல சிந்தனை உள்ளவன், தன் குடும்பம், தன் பொண்டாட்டி, தன் குழந்தைங்க, தன் குழந்தைங்க நல்லா இருக்கணும், தான் குழந்தைங்க எந்த சூழ்நிலையிலையும் வறுமையிலையோ பசியிலையோ பட்டினியிலையோ ரோடுக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப தலைவனும் இன்னொருத்தரை போய் அப்பான்னு கூப்பிட மாட்டான். ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு அவன் பிள்ளைக்கு பேர் வைக்க மாட்டான். புறம்போக்கு நாய்கள் இல்லை வருதுடா, டே இயற்கை வருதுடா, இயற்கை வந்துக்கினே இருக்குதுடா. உங்களெல்லாம் கூறு போட்டு கொந்துகறி மாதிரி உங்களை வெட்டி வெட்டி தூரம் அதை தூக்கி போடுப்பா. அந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே எலெக்ஷனும் நடக்காது, ஒரு மயிரும் நடக்காது. எல்லாம் ஒரு துண்டை காணும் துணியை காணுன்னு பஞ்சமி நிலம் சென்னை பூரா இருக்கிற எல்லா பஞ்சமி நிலத்தையும் வந்து திருடி வச்சுன்னு இருக்குதுடா திமுக. எவனுக்கு தெரியும்? என்னடா படிச்சிருந்தா அவனுக்கு தெரியும். படிக்காத நாய் எச்ச புறம்போக்குங்க. இல்லை மும்மொழி அவங்க வாயில் கெட்ட வார்த்தை வருது எனக்கு. இந்த மாதிரி நான் எனக்கு நான் கோவப்பட கோவப்பட உலகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல நில நிலநடுக்கம் வரும், சுனாமி வரும், பேரிடர் வரும், காட்டுத்தீ ஏற்படும். என் கோபம் அது போன்றது. அறிவும் துணிவும் கடின உழைப்பும் இயற்கையையும் துணையாய் கொண்டு வாழ்பவன் ஜான் பாஸ்கோ. எச்ச பசங்க மாதிரி பிச்சை பசங்க மாதிரி ஓசியில் ஒரு நாள் கூட என் வாழ்நாளில் ஒரு டீ கூட நான் என் வீட்டையும் வாங்கி குடிச்சது கிடையாது. அறுபத்தி ரெண்டு வயசாச்சு, ஒரு டீ எவ்வளோ ஆகிடும்? என்ன வரைக்கும் வாங்கி குடிக்கல. அதனால தான் அவ்வளோ திமிராக பேசுகிறான். என் திமிரில் நியாயம் இருக்கும், நீதி இருக்கும், நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும். என் குழந்தைகள் சின்ன குழந்தைங்க பெற்று வயிற்றுல இருக்கும்போதே அதுக்கு திருட்டுத்தனத்தை சொல்லி கொடுக்குறீங்க. அட அசிங்கமாக இருக்குது. பார், ஒழுங்காக திருந்துடுங்க. இல்லை சத்தியமாக சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு சதவீதம் எலெக்ஷன் எலெக்ஷன் எதுவுமே நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றதே இல்லாமல் போயிடும். எல்லாமே சொல்கிறாங்க கடலில் போயிடும், கடலில் மூழ்கிடும், நெருப்பு அப்படியே கொட்டும், அப்படியே மேலே இருக்கிற நட்சத்திரங்கள் அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு வந்து பூமியை எரிக்கும் என்று எல்லாம் சொல்வது உண்மைதான். அது நடக்கும், மெதுவாக நடக்கும். என்ன மாதிரி கோவக்காரங்க ஜாஸ்தியாக பேசிக்கினே இருக்கிறதுனால, ஆமாம் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நாளைக்கு இல்லை நைட்டே நடந்தாலும் நடந்துடும். ஒழுங்கு மாதிரி அதே அந்த குழந்தைங்க பாவம் எந்த பாவமும் செய்யலை. நீங்கள் பண்ணுற பாவங்களால் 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 ஒவ்வொரு குழந்தை வயிற்றுல சாவுது, ரோட்டில் சாவுது. என்னடா நீங்கள் டேய் சின்ன பிள்ளைங்களே, அறிவு இருக்காடா உங்களுக்கு? ஏன்டா அப்படி இருக்கிறீங்க? ஏடா டேய் மாடு அந்த மாடை என்னமோ மயிர் ஜல்லிக்கட்டு மயிறு கட்டு அப்புறம் எதாவது அசிங்கமாக வந்துருப்போது அதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டீங்க, போராட்டம் பண்ணீங்க, கலாட்டா பண்ணீங்க, கலவரம் பண்ணீங்க. ஏன்டா இந்த மாதிரி அயோக்கிய பசங்களை நடமாட விட்டுன்னு இருக்கிறீங்க? திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் எந்த காலத்துலேயும் உங்களுக்கு நன்மை செய்யாதுடா. ரெண்டாவது கட்சிக்காரன் அவன் ஒரு எச்சைக்காரன், பிச்சைக்காரனாக கூட இருந்துடலாம்டா. பிச்சைக்காரன் இருக்கான் பார்த்தியா ரோட்டில் பிஸ்டான், அவனா கூட நீ வாழ்ந்து விடு. ஆனால் எச்ச அவன் இந்த கட்சிக்காரனா அவன் ஒரு எச்சடா, அவன் ஒரு எச்ச. ஒத்துழையாமை, அவங்களுக்கு உதவாத, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாத, அவன் கொடுக்குற இரநூறுவாய்க்கு கூட்டம் கூட்டமாக போய் வெயிலில் கெழுவியெல்லாம் சாவுதுடா ரோடில். இதெல்லாம் பாவம்டா. இந்த பாவம்லாம் இயற்கை நீடிக்க கூடாது. பார்த்துக்க, திமுக குடும்பத்தை சேர்ந்தவன் அத்தனை பேரும் திருட்டு பையங்க என்பதனால் அந்த குடும்பம் குட்டிச்சவராக போயிடும். அந்த குடும்பம் நடுத்தெருவில் இல்லை, சுத்தமாக அப்படியே நட்சத்திரங்கள் எரிந்து கருகி அந்த குடும்பங்கள் மேலே விழுந்து அவன் குழந்தை குட்டி கிட்டி வயிற்றுல இருக்கிற குழந்தை முதல் கொண்டு எல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போயிடும். ஒழுங்காக திருந்திடுங்க.
திருந்திடுங்க. இது அழிவின் அடையாளம். இது எண்ட் ஆஃப் லைஃப். உலகம் அழியிற காலகட்டத்தில் இருந்து இன்னும் நீ திருந்தலைன்னா அப்புறம் உன்னை எவனாலடா திருத்த முடியும்? எம்ஜி ராமச்சந்திரன் சொன்னது போல பெண்களே, கையில் அவர் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கையில் கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் எம்ஜி ராமச்சந்திரன். நான் சொல்கிறேன், கத்தி வேலைக்காவாது, கன் வைத்துக் கொள்ளுங்கள். லீகலாக கிடைக்கும். அதுக்கு முறையானபடி போய் பேப்பர்ஸ் கீப்பர்ஸ்லாம் வாங்கணும், இவனுங்க தரமாட்டாங்க. நான் வேணா வந்து அவர் ஜான் இருக்கார் இல்லையா, யார், டொனால்டு ஜான் ட்ரம்பட்டு, எப்படி அமெரிக்காவில் இருக்கிற புல்லு பூண்டு கிண்டு எல்லாத்தையும் வேரோட்டாக எடுக்கிறார் பார், அந்த மாதிரி இங்கே யாராவது வேரோடு களை எடுத்து எல்லா திருட்டு பசங்களையும் சவுக்கடியில் அடித்து அடித்து மூஞ்ச கிழிக்கிற மாதிரி ஒருவன் வருவான். அது இயேசுநாதரா, அந்தி கிறிஸ்துவா, இல்லை யார் எனக்கு தெரியாது. ஆனால் வருவான். அவன் வந்தானா உங்களை பின்னி பெடல் எடுத்துடுவான். பார்த்துங்க, ஒழுங்காக திருந்திடுங்க. ஆமாம், எம்ஜி ராமச்சந்திரன் என்று சொன்னது போல் ஸ்ப்ரே கத்தி வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஸ்ப்ரே கிரே இல்லை, கல் பல்லு இருக்குது, பல்லு இருக்குது பாப்பா, உனக்கு பல்லு இருக்குது, நகம் இருக்குது. உயிர் போகிற வரைக்கும் கடிச்சு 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 நாய் கொதுற மாதிரி அவனை கொதற வேண்டும். நகத்தில் உடம்பு கிடம்பு கண்ணு கிண்ணு மூக்கு குக்கு சொரிஞ்சு சொரிஞ்சு அவன் உயிர் போகிற வரையும் நீ அவனை கொலை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்யலைன்னா நீ அவன் மேட்ருக்கு நீ ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். நைஸாக அது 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 சீனு கீனு போட்டு நீ நல்லா பண்ணு, நல்லா அப்படின்ற அளவுக்கு நல்லா பண்ணு, நான் அழுகுற மாதிரி அழுகுற மாதிரி நடிக்கிற மாதிரி நடிச்சுக்கின்னு இருந்துங்க பெண்களே, நீங்கள் அநியாயமாக சாவீர்கள். உன் குழந்தைங்க நடு ரோட்டில் இப்போ பிச்சை எடுக்குது, நாளைக்கு உன் பேர குழந்தைங்க, அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது உன் வம்சம் காலம் காலத்துக்கு பிச்சை தான் எடுக்கும், ரோட்டில் தான் நிற்கும், பார்த்துக்க. ஜான் பாஸ்கோ நான், புரியுதா? நான் யார் தெரியுமா? John Bosco. Got it? கேட்டா கேளு, கேட்காட்டா போ.